தொழுகைக்காக வேண்டியும் திக்ரு செய்வதற்காக வேண்டியும் மஸ்ஜிதுகளை யார் தங்குமிடமாக ஆக்கிக் கொள்கின்றார்களோ அவர்களை நீண்ட காலமாக வெளியூரிலிருந்த உறவினர்களை கண்டுவிட்டவர்கள் மகிழ்வதைப் போல அல்லாஹு தாலா மகிழ்ச்சி அடைகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். பள்ளிவாசல்களை தங்குமிடமாக ஆக்கிக் கொள்வது என்பதன் பொருள் பள்ளிகளோடு விசேஷமான தொடர்பு வைத்திருப்பதும் பள்ளிவாசல்களுக்கு அதிகமாக செல்வதும் ஆகும். ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஆடுகளை வேட்டையாடும் ஓநாயைப் போல மனிதனை வேட்டையாடக்கூடிய ஓநாய் ஷைத்தான். மந்தையை விட்டு தனித்து தூரமாக உள்ள ஆட்டை ஓநாய் பிடித்து கொள்ளும். எனவே பள்ளத்தாக்குகளில் தனியாக இருப்பதை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள். கூட்டமாக இருப்பதையும் பொதுமக்களோடு சேர்ந்திருப்பதையும் பள்ளிவாசல்களில் அதிகமாக இருப்பதையும் அவசியமாக்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைர்.